வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Chengalpattu மாவட்டம் திருப்போரூர் உப்பளம் பகுதியில் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானம் தாம்பரம் விமானப்படை தளத்தில் இருந்து புறப்பட்டது. வழக்கம் போல் சிறிய ரக பயிற்சி விமானத்தில் புறப்பட்ட பைலட் பயிற்சியில் ஈடுபட்டு இருந்தார். மாமல்லபுரம் அருகே பறந்து கொண்டிருந்த போது விமானத்தில் திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. பைலட் கட்டுப்பாட்டை இழந்து உப்பளம் பகுதி அருகே கீழே விழுந்து நொறுங்கியது. சுதாரித்துக் கொண்ட பைலட் பாராசூட் மூலம் கீழே குதித்து உயிர் தப்பினார். விமானம் ஆள் இல்லாத காலி இடத்தில் விழுந்து நொறுங்கியதால் எந்தவித உயிர் சேதமும் ஏற்படவில்லை. விமான விபத்து நடந்ததற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்தனர். மதுரை பழங்காநத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் சுகன்யா, வயது இருபது, கல்லூரி மாணவி. இவர் இன்று காலை பால் வாங்க பழங்காநத்தம் பகுதியில் உள்ள தண்டவாளத்தின் ஓரமாக நடந்து சென்றார். அப்போது மதுரை டு போடி நோக்கி ரயில் பின்னால் வந்து கொண்டிருந்தது. ரயில் வருவதை கவனிக்காமல் சுகன்யா நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது ரயில் உரசியதில் சுகன்யாவின் இடது முழங்கைக்கு கீழ் உள்ள பகுதி முற்றிலும் துண்டானது. இரத்த வெள்ளத்தில் சுகன்யா மயங்கி விழுந்தார். அதை பார்த்த அப்பகுதி மக்கள் அவரை மீட்டு அரசு தலைமை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். தண்டவாளம் பகுதியில் மக்கள் நடமாடக்கூடாது என விதி இருந்தும் மக்களின் அலட்சியமே இதுபோன்ற விபத்திற்கு காரணம் என போலீசார் கூறினர். ரயில்வே போலீசார் விசாரிக்கின்றனர். தாய்லாந்து நாட்டின் பாங்காக்கில் இருந்து தாய் ஏர்வேஸ் பயணிகள் விமானம் சென்னை விமான நிலையம் வந்தது. சென்னையை சேர்ந்த முப்பது வயது ஆண் பயணி ஒருவர் தாய்லாந்து நாட்டிற்கு டூரிஸ்ட் விசாவில் சென்றுவிட்டு சென்னை திரும்பினார். அவரது சூட்கேஸை சுங்க அதிகாரிகள் சோதனை செய்தனர். அதில் பிஸ்கட் மற்றும் சாக்லேட் டின்கள் இருந்தன. அவைகளுக்கு இடையே ஒன்பது பார்சல்களில் கஞ்சா இலைகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. அதில் மூன்று கிலோ முப்பத்தி ஐந்து கிராம் கஞ்சா இலைகள் இருந்தன. அதன் சர்வதேச மதிப்பு ஒரு கோடியே ஆறு லட்சம் இருக்கும் என சுங்க அதிகாரிகள் கூறினர். கஞ்சா இலைகளை பறிமுதல் செய்த சுங்க அதிகாரிகள் பயணியிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பாட்டவயல் ரோட்டில் புலி கடித்ததில் குட்டி யானைக்கு காயம் ஏற்பட்டது. காலில் காயத்துடன் சுற்றித் திரியும் யானைக்குட்டி இரை தேடுவது, யானை கூட்டத்துடன் செல்வதில் மிகுந்த சிரமம் அடைந்து வருகிறது.
பந்தலூர் அருகே பாட்டவயல் சோதனை சாவடி அருகே முன்தினம் இரவு எட்டு மணிக்கு அந்த குட்டி யானையுடன் யானை கூட்டம் நின்றது. இதனால் தமிழகம் கேரள இடையே வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. பின்னர் சிறிது நேரம் கழித்து குட்டி யானை கூட்ட யானைகளுடன் தடுமாறியபடி நடந்து சென்றது. நேற்று காலை இந்த யானை கூட்டம் தமிழக எல்லையோர முத்தங்கா வனப்பகுதிக்குள் சென்றது. காலில் ரத்தம் கசிந்து வருவதால் புலி இந்த யானைக்குட்டியை தாக்கக்கூடும் என வனத்துறையினர் தெரிவிக்கின்றனர். இரு மாநில வனத்துறையினர் கண்காணித்து வருவதுடன் சிகிச்சை அளிக்கவும் முயற்சி மேற்கொண்டுள்ளனர்.